யோ சித்தப்பா.
Yes my dear sir.
யோ ஏன் மைசன் மைசன் சொல்லி மானத்தை வாங்குற? யோ, உலகத்துல அப்பன் புத்திசாலியா மகன் புத்திசாலியா?
அப்பந்தா.
நெவர். பிள்ளைங்க தான் புத்திசாலிங்க.
அது எப்படிடா?
யோ, தாமஸ் ஆல்வா எடிசன் பல்ப கண்டுபிடிச்சார். அவங்க அப்பா கண்டுபிடிச்சாரா?
இல்ல.
கிளின்டன் ஜனாதிபதி ஆனார், அவங்க அப்பா ஆனாரா?
இல்ல.
இவ்வளவு ஏன், அலெக்சாண்டர் உலகம் எல்லாம் மாவீரன்னு சொல்றாங்க, அவங்க அப்பாவை யாராவது சொல்றாங்களா?
எனக்கு நெப்போலியன் தான் தெரியும்.
ஏய், இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாது. உன் புத்திய காட்டிட்டே வெளியே போ. நம்ம குடும்ப தொழிலான பஞ்சு மிட்டாய் விற்கிறத பஸ் ஸ்டாண்ட் கிட்ட செஞ்சு பழச்சுக்கோ போ.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போனாலே போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன். டெய்லி 25-30 கமிஷன் அடிக்கிறான். இந்த ஆளை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ண வேண்டியது.
சுந்தர், நீங்க பக்கத்து பஸ் ஸ்டாப் போங்க. அங்க எவனாவது பொம்பளைங்களை கிண்டல் பண்ணா உடனே வயர்லெஸ்ல என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. You may go.
Yes madam.
நீங்க QMC போங்க. எவனாவது கிண்டல் பண்ணாங்கன்னா உடனே உள்ள தூக்கி போடுங்க. போங்க.
Okay madam.
எதுக்கு நான் நிறுத்த சொன்னேன்?
பஸ் ஸ்டாப்ல பாரு, காஜோல் ரேஞ்சில் ஒண்ணு நிக்குது.
மச்சான், அந்த மாதிரி கில்ஃபாவா அது?
அதே மாதிரி கில்பா தான். டேய், எனக்கு இருக்கிறது ஆர்டினரி கண்ணு இல்ல, கன்னு. இந்த மாதிரி விஷயங்கள்ல இது தப்பு பண்ணவே பண்ணாது. நீ எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படி பிரம்மச்சாரியாவே இருப்ப? தனிவரமா இருக்கிற ஒன்ன பூத்து குலுங்குற ஒரு தோப்பாக்கி காட்டுறேன்டா.
டேய், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமாடா?
ஒர்க்கிங் பண்ணி காட்டுறேன். ஒரே லுக்கில் 1000 பொண்ணுங்களை மடக்கி காட்டுவேன்டா. In my love history இந்த பன்னீர் தோத்ததா சிங்கிள் லெட்டர் கிடையாது.
ஏய்,
இப்படி சூடு ஆயுதத்தை கூட.
டேய், அதுல பேட்டரி கிடையாதுடா.
No problem. போன வாரம் வெறும் பென்சில் பாக்ஸ் வச்சுக்கிட்டு 3 ஃபிகரா மடக்கியிருக்கேன்.
வாடி, ஆட்டோ பிடிச்சிட்டு போலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, மறுபடியும் எக்ஸ்கியூஸ் மீ. போலாமா?
போலாமே.
போலாமா? இத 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 இதத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஈயா.
எங்க போலாம்? சிட்டிக்குள்ள சுத்தி சுத்தி வரலாமா? இல்ல ஒதுக்குப்புறமா மகாபலிபுரத்தை தாண்டலாமா? போனா போதுன்னு ஒரு 5 பத்தை கொடுத்து ஒரு பீட்டி வண்டியை பிடிச்சி குத்தாலத்துல போய் இறங்கி குதூகலமா குளிக்கலாமா? எங்க போலாம்?
வேலு,
அங்க ஓவர் வெயிலாச்சே. Wrong choice.
பரவாயில்ல. ஆமா, அதுதான் நானு. எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அங்கதான் நிக்கிறான் பன்னீர்.
யாரு?
நான் தான். எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேக்குறியா? தலை நிறைய மல்லிகைப்பூ, கண்ணுல மை, வாயில ரத்தக்கற மாதிரி ஒரே லிப்ஸ்டிக். இந்த அலங்கார அடையாளம் போதாதா நீதான் கண்டுபிடிக்கிறதுக்கு? Let us come to business. என்ன எதிர்பார்க்கிற?
நீ கேக்குறத பார்த்தா எப்படி 7 வரும்.
You mean 7000? நீ அளவுக்கு மீறி ஆசைப்படுற. It's all right. நான் எப்பவுமே மீட்டருக்கு மேல போட்டு கொடுத்துதான் பழக்கம்.
என்னது?
நெருக்கத்துல இருக்கும்போது எனக்கு சவுண்ட் கட்டாயிரும். தனி ரூம் தானே?
தனித்தனி ரூம் தான்.
வா, what a பியூட்டியா எக்ஸ்பீரியன்ஸ்.
3 வருஷம் ட்ரைனிங், 5 வருஷம் சர்வீஸ்.
வாவ், இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்களா? ஓகேயா, கம் ஆன்.
ஒரு நிமிஷம்.
எஸ், யார் அந்த Naidu?
நாயுடு. Naidu.
Oh uncle.
No, my assistant.
Wow, what a nice job. சீப்பா வெத்தல டப்பா செந்தூர போட்டா மிஸ்ஸிங். எனிவே, இவரை நான் தனியா கவனிக்கணுமா?
வேணாம், அவர் தான் உங்களை கவனிப்பார்.
Oh, customer care, very good. ஆமா, இப்படி கும்பலா வளைய வளைய சுத்துறீங்களே, போலீஸ் உங்களை பிடிக்காதா?
எங்களை பிடிக்காது.
Bad society. அந்த அளவுக்கு லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது.
ஆடுது ஆடுது, அடக்கிடலாம்.
ஓ சின்ன அங்கிள், thank you. அங்க என் நண்பன் புடிச்சுக்கிட்டு இருக்கான். ஓகே, நம்ம உடனடியா இப்ப கிளம்புறோம். டாக்ஸி ஆட்டோவா?
ஜீப்ல போறோம்.
ஜீப்பா? ஐயோ,
எப்படி எப்படி ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாப்ல புடவை கட்டி பூ வச்சு லிப்ஸ்டிக் போட்டு நின்னா உன் கண்ணுக்கு தப்பா படுதா? இவனை லாக்கப்ல போடுங்க. ராத்திரி வந்து லாடம் கட்டுறேன்.
ஏண்டா, நான் உனக்கு மாமாவா?
யார் சொன்னா? நீங்க எனக்கு அப்பா மாதிரி, நான் உங்களுக்கு புள்ள மாதிரி. ஐயோ
என்ன மாமான்னு சொன்னது கூட கோவம் இல்லடா.
ஓஹோ,
அப்பா நான் சொன்னேன், உன்ன மாதிரி ஈவி டீசிங் பண்ற நாயெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு கொல்லணும்டா.
இல்ல சொல்ல மாட்டேன். சரி.
என்னது பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு
திடுதிப்புன்னு கல்யாணம் நடந்துச்சுடா.
அவ்வளவு அவசரமா? பொண்ணு யாரு? Very good. உங்க ரெண்டு பேரும் இப்படி பாக்குறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏய் இங்க வா.
ஏய், அன்பா கூப்பிடுற. ஏய், என்னடா இதெல்லாம்?
உன்னை விட்டு எனக்கு வேற யாரும் ஆசீர்வாதம் பண்ணுவா?
உங்களால தானே நாங்க ஒண்ணு சேர்ந்தோம். ஆனா நீங்க
ஏய், எல்லாம் ரெடி பண்ணிட்டியாடி? ஆனந்த் வந்துட்டால சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணு.
டேய், அது ஏன்டா மிரட்டுற? பாவம்டா.
இந்த பாப்பநாயகத்துக்காரி பாவமா? பஞ்சாப்ல என்ன மிரட்டு மிரட்டினா.
பண்ருட்டி என்ன ரொம்ப சொல்றீங்க?
புதுசா கல்யாணம் ஆனவங்க பொண்டாட்டி மிரட்டலான்னு பார்த்தா நீ பல்பூசி ஆகுறியே. எல்லாருக்கும் கற்றவர்க்கும் எம்பெருமான் சந்நிதியிலே எம்பெருமானோ சிவமயதானி.
டூப்ளிகேட் சிங்கே.
ஏய், இந்த கவுச்சி வாங்கிட்டு வரதுக்கு அவ்வளவு லேட்டு?
அடிங்க, இது நான் பிளாட்ஃபாரத்துல ஈ முக்கிற ஐட்டம் நினைச்சியா? ராயபுரம் கடலோரத்துல போட்ல இருந்து இறக்கத்துக்கு முன்னாடி புடிச்சு வந்ததுடா. ஃப்ரெஷ்ஷான ஐட்டம்.
ஐ சி.
ரைட்ல கடகம், லெப்ட்ல மீனும் துடிக்குது பார்.
உள்ள விரிச்சுக்க துடிக்குது.
எது அது?
என் பொண்டாட்டி.
அண்ணி.
Carry on. Anand.
என்னடா அது?
நண்டு.
பாத்து முழுங்கிறாத, கொடுக்கு குடல மாட்டிக்க போகுது.
கவலைப்படாத, கலாங்கல் போட்டு எடுத்துருவேன். ஆமா, இந்த பன்னி திணி பன்னீர் எங்க போனா?
ஏய், அவன் என் பிசினஸ் பார்ட்னர், கிண்டல் பண்றவள வச்சுக்காத.
ஆமா, பெரிய டாடா பிர்லா. இதா பாயா போடு.
உங்களுக்கு என்ன வேணும்?
பாயா ஊத்துனா
என்னடா பண்ற?
சாப்பிடுறேன்.
இப்பதான் புரியுது நீ எப்படி அண்ணிக்கிட்ட கவுந்தானு.
ஐயோ, இந்த ருசியில் தானே நான் அம்பேலானே.
சாப்பிடும்போது சும்மா எனக்கு தோண தோணுட்டு சாப்பிடுங்க.
சரி, மீன் கிட்னி போடு.
போடுறேன்.
சரி.
ஐயோ வேணுங்க, போதும். சாப்பிடணும். ஐயோ, எங்க அமிர்தாம்மா கூட இப்படியே தான் சொல்லு.
இந்த லாரி லட்சுமண அவங்க ஓனர் டெலிபோன்ல கவுத்தானவன், அது எப்படி?
அதுவா, அவன் என்ன பண்ணா, போன எட்டான். 1 2 3 4 5 ஹலோ 6 7 மலையா? 8 மணிக்கு போன் பண்ண சொன்னா 9வது. என்னது 10 போற மணிக்கா வரியா? 12 மணிக்கு சரக்கு போய் சேரணும். டிஎம்எஸ் 13 14 எடுத்து 5 நிமிஷத்துக்குள்ள சேரப்பாரு இல்லையா? அப்ப டிஎம்டி 16 18 எடுத்துக்கோ. அப்படியே 18 ரூம்ல 19 மூட்டை அரிசி 20 மூட்டை நெல்ல வச்சிருக்கேன். என்னது 20 21 லீவ் வேணுமா? அட உனக்கு 20 21 லீவு கொடுத்தா 23ஆம் தேதி போய் சரக்கு 24 போய் சேரும். அப்புறம் 25 கிழமை நிப்பான். ஒண்ணு செய், 26 27 லீவ் எடுத்துக்க. ஏன்னா 28 29 நான் தூத்துக்குடி போயிட்டு 30ல 31 வந்துருவேன். ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த ரெண்டு மனசா பேச விட்டுரு. மூணாவது மனுஷன் பேச்ச கேட்டு 4 5 செலவு பண்றது. 6 முகமே மேலே 7 மலைன்னு பேர் தானே தவிர 8 நாக்கு லாய்க்கு இல்ல. 9வது வரைக்கும் படிச்சிருக்கிற 10 பேர் மத்தியில 11 1 கூட்டா 12 மூட்டை அரிசின்னு சொல்ல தெரியாது உனக்கு. இன்னைக்கு என்ன தேதி? 13 போகி, 14 பொங்கல், 15 மாட்டு பொங்கல், 16 காணும் பொங்கல், 17ஆம் தேதி பொங்கலினா வாங்க நீ போயிடுவேன், 18ஆம் தேதி பொங்கலினா வாங்க நான் போயிடுவேன். 19ஆம் நூற்றாண்டுல.
எவ்வளவு நேரம் ஏன் காத்துக்கிட்டு இருக்கிறது? இது சார் வந்து ரொம்ப பசிக்குதியா, அர்ஜென்ட்டா நான் சப்பாத்தி போட சொல்லு, சாப்பிட்டு சீக்கிரமா போகணும். சார் இப்பதான் கிச்சன்ல கேஸ் தீர்ந்து போச்சு. நீங்க ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்குங்க, பக்கத்து கடையில கேஸ் ஏற்பாடு பண்ணி சுட்டு கொடுத்துறேன். Please sir. சீக்கிரமா கொண்டு வாயா.
இந்த ஹோட்டல்ல எல்லாமே டேஸ்டா இருக்கும். ஹலோ, நாங்க சாப்பிடலாம்னு வந்துட்டு இருக்கோம், எங்க போயிட்டு இருக்கீங்க?
சார் நான் ஒரு பிரச்சனைக்காக போய்கிட்டு இருக்கேன். Please sir. Sir உங்ககிட்ட ஒரு உதவி கேட்பேன், மாட்டேன்னு சொல்லாம செய்வீங்களா?
சொல்லுப்பா.
பக்கத்துல வாங்க.
யார பாத்துற அந்த கேள்வி கேட்ட?
அவர் அப்படி என்னதாங்க கேட்டாரு? ஏன் இப்படி குதிக்கிறீங்க?
இவன் கேட்டது சொல்ல முடியாது, அவ்வளவு கேவலம். டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
என்னங்க என்னங்க ஏன் இப்படி ஓடுறீங்க?
டேய், உன்னை வெட்டிடுவேன்டா.
நில்லுங்க.
டேய், தப்பிச்சா ஓடுற.
ஏங்க நில்லுங்க.
டேய் ராஸ்கல்.
என்னங்க உங்களுக்கு தானே?
ஏய் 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 ஏய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
நில்லுங்க. ஐயோ போகாதீங்க, நில்லுங்க.
சொல்லுடா, என்னடா டேய் சொல்றா.
விட்டுடுங்க,
டேய் என்னடா ஆச்சு சொல்றா.
கொன்னுடுவேன்.
விட்டுடுங்க, விட்டுடுங்க,
சார் நீங்களே சொல்லுங்க சார்.
அவன் கேக்குறாயா, ஏதோ கேஸ் தீர்ந்து போச்சான், கொஞ்ச நேரம் வெயில் அப்படியே நில்லுங்க, 4 சப்பாத்தி போட்டுக்கிறேன்றான்.
வேண்டாங்க.
இது என்ன கடப்பா கல்லாயா? ஆஃப் ஆயில் அப்புறம் போட்டுக்கிறானா? ஏய், நீ என்ன சிரிக்கிற?
இல்லைங்க, நம்ம வீட்டுல கூட தான் அடிக்கடி கேஸ் தீர்ந்து போகுது. எனக்கு கூட இந்த மாதிரி ஐடியா தோணலைங்க. இனிமே நான் கேஸே வாங்க போறது இல்லைங்க.
ஏய், உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா நாயே.
வாங்க போலாம், வாங்க.